Salvation of India வழங்கும் ஜீவ வார்த்தை. தேவ செய்தி பாஸ்டர்.K. Moses Mariyappan, Madurai.
தொலைக்காட்சியிலும் யூடியூப்பிலும் எங்களோடு எப்போதும் இணைந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கூட ஆண்டவருடைய நல்ல நாமத்தில் வாழ்த்துவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. இந்த ஊழியம் முற்றிலும் தாய் தகப்பன் இல்லாத ஏழை எளிய பிள்ளைகளுக்காக முற்றிலும் பார்வையற்ற என்னை கொண்டு செய்யப்படுகிற ஊழியம். நீங்கள் அறிந்து உதவுகிறீர்கள், ஜெபிக்கிறீர்கள். தொடர்ந்து இந்த ஊழியங்களை குறித்து மற்றவர்களுக்கும் நீங்கள் அறிமுகம் செய்து வைக்க உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளில என்ன பேசலாம் அப்படின்னு ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி காத்திருந்த போது ஏமாற்றங்கள் அதிகமாக நடைபெறுகிறதை என் தேவன் எனக்கு காண்பித்து கொடுத்தார். நம்பிக்கையின் பேரில் ஏமாந்து போகிறவர்கள், கஷ்டப்படுகிறவர்கள், பாடுகளை சம்பாதித்துக் கொள்கிறவர்கள் இந்த நாட்களில் பெருகிட்டு வர்றாங்க அப்படின்னு ஆண்டவர் என்கிட்ட காமிச்சார். சரி ஆண்டவரே, இதை நான் சொல்றதுக்கு ரெடி, எனக்கு வசனம் வேணும்னு கேட்ட பொழுது நூற்றி பதினெட்டு எட்டாவது வசனத்தையும் ஒன்பதாவது வசனத்தையும் நாம் வாசிக்க போகிறோம். நூற்றி பதினெட்டு எட்டாவது வசனத்தை நிறுத்தி நிதானமாக வாசிக்க கேட்போம்.
மனுஷனை நம்புவதை பார்க்கிலும்
மனுஷனை நம்புவதை பார்க்கிலும்
கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம்.
கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். கரங்களை தட்டி நல்லா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அப்ப இந்த உலகத்துல மனுஷனை நம்பாம யாராவது வாழ முடியுமா? இப்ப கட்டிருங்க உங்க கணவனை, சம்பாரிச்சு கொடுப்பாரு, நம்மளை நல்லா வச்சு பாதுகாப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையில தான் ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு ஆணுக்கு கழுத்தை நீட்டுறோம். ஆமா ஐயா, அப்படித்தான் நீட்டி புட்டேன், வெளியே எடுக்கவும் முடியல, உள்ள தள்ளவும் முடியல. ம் ஆனால் என் வேதம் சொல்கிறது, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருக்கிறது நலம். அப்ப இந்த வார்த்தையை சொல்லும்போது நமக்கு ஒரு காரியம் விளங்குது. தாவீது எங்கேயோ ஒரு இடத்துல ரொம்ப பலமா என்ன பண்ணியிருக்கிறாரு, கொட்டு வாங்கியிருக்கிறாரு, ஏமாற்றப்பட்டிருக்கிறாரு, அடிக்கப்பட்டிருக்கிறாரு. அல்லேலூயா. இன்னைக்கும் உங்க கதையெல்லாம் உங்ககிட்ட எல்லாம் கூப்பிட்டு கேட்டா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஆன்சரை எனக்கு கொடுப்பீங்க, அப்படித்தானே? பிரதர் நான்லாம் பிரதர், பாஸ்டர் நான்லாம் பாஸ்டர் அப்படின்னு சொல்ல தொடங்குனீங்கன்னா இந்த ஆராதனை இப்பவுமே மணி ஒன்பதரை ஆகி போச்சு, இன்னும் நேரம் ஆகி போயிடும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அடுத்த வசனம் என்னமா சொல்லுது? மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலா இருப்பது நலம்.
பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும்.
அடுத்து சரிங்க, மனுஷன்ல கொஞ்சம் நல்ல உயர்ந்தவன், மந்திரிமாரு, ராஜாமாரு, அவங்களையாவது நம்பலாமா அப்படின்னா அவங்களை குறித்து தாவீது என்ன சொல்றார்? பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும்
கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம்.
கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். நல்ல கரங்களை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இந்த உலகத்துல எந்த மனுஷனையுமே இப்ப நம்ப முடியல. கூட பிறந்தவன நம்ப முடியல, கட்டின மனைவிய நம்ப முடியல, பெத்த தாய் தகப்பனை நம்ப முடியல, சரியா பெத்த பிள்ளைங்களை நம்ப முடியல. உண்மையா பொய்யா? உண்மையா பொய்யா? அன்னைக்கு ஒரு அம்மா, பாப்பா நான் ஸ்கூலுக்கு உன்னைய கூட்டிட்டு வரேன்னு சொல்லிச்சு. அந்த பிள்ளை உடனே பதில் சொல்லிச்சு, நீ எல்லாம் வேணாம், அப்பா வந்தா வரட்டும், திங்கிறதுக்கும் தூங்குறதுக்கும் மட்டும் அம்மா மடி வேணும். திங்கிறதுக்கும் தூங்குறதுக்கும் அம்மா மடி வேணும், வெளியில கூட்டிட்டு போய் சுத்துறதுக்கு மட்டும் அப்பா மடி வேணும். பிள்ளைகளை நம்ப முடியுமா? நம்ப முடியாது. அப்படி பார்க்கும்போது இந்த உலகத்துல எந்த மனுஷனும் நம்ப தகுந்த காரியங்கள் போல நடிக்கிறானே தவிர நம்பக்கூடிய மனுஷர்களா இல்லை. இதற்கு ரெண்டு சாமுவேலின் புஸ்தகத்துல ஒரு காரியம் இருக்கு. பதினைந்தாவது அதிகாரத்தை கொஞ்சம் எடுத்துக்கொள்ளுங்க. பதினைந்தாவது அதிகாரம். ஒரு பையன் இருக்கிறார், அப்சலோன் அப்படின்னு ஒரு நல்ல மனுஷன். அப்படியா சொல்ல முடியும் அவரை? நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அந்த அப்சலோன் யாரு? தாவீதுடைய பையன். அவர் என்ன செய்யறாரு? அப்பனுக்கு விரோதமாகவே அப்பனை கீழே தள்ளி விட்டுட்டு, அப்பனை குறை கூறிட்டு, அப்பனுக்கு விரோதமாகவே ஒரு கூட்டத்தை ஏற்படுத்துகிறார். வேற யாரு வேணா வேணுமா? வேற யாராவது வேணா வேணுமா சொல்லுங்க? புள்ளையே இப்படி இருந்தா வேற யார்கிட்ட போய் தாவீது நிக்க முடியும்? அதான் சொல்றாரு, மனுஷன் மேல் பற்றுதலாய் இருக்கிறதை காட்டிலும் கர்த்தர் பேர்ல நம்பிக்கை வைக்கிறது நலம். அல்லேலூயா. கர்த்தர் பேர்ல நம்பிக்கை வைங்கய்யா. அல்லேலூயா. அதுல கொஞ்சம் எட்டாவது வசனம் ஏழாவது வசனத்தை வாசிங்க பாப்போம். ஏன்னா ரொம்ப விளக்கி சொல்றதுக்கு நேரம் இல்லை. ஏன்னா அவருடைய காரியங்கள் பார்த்தீங்கன்னா ராஜாவாகிறதற்காக தீவிரிக்கிறார் அப்படிங்கிறது ஒரு விதத்துல இருக்கு. அது இருந்தாலும் கூட அதை பத்தி விளக்க வேண்டியதில்லை. ஆனா ஒரு பாயிண்ட், ஒரு நல்ல காரியம், நானும் நீங்களும் உணர்ந்து கொள்ளக்கூடிய காரியம் ஒன்று இருக்கு. ஏழாவது வசனத்திலிருந்து வாசி மக்களே.
நாற்பது வருஷம் சென்ற பின்பு
நாற்பது வருஷம் சென்ற பின்பு
அப்சலோன் ராஜாவை நோக்கி,
அப்சலோன் தாவீது ராஜா அவங்க அப்பனை நோக்கி,
நான் கர்த்தருக்கு பண்ணின
நான் கர்த்தருக்கு பண்ணின என் பொருத்தனையை எக்ரோனில் செலுத்தும்படிக்கு.
என் பொருத்தனையை எப்ரோனில் செலுத்தும்படிக்கு நான் போக உத்தரவு கொடும்.
பாருங்க, முதல்ல தகப்பங்கிட்ட என்ன சொல்றான்? பொய் சொல்றான். அல்லேலூயா. என்ன செய்யறான்? பொய் சொல்றான். இன்னைக்கு நிறைய பிள்ளைங்க தகப்பன்ட்ட பொய் சொல்ற பிள்ளைகள் பெருகி போச்சு.
ஆறு மணி வரைக்கும் பையன்கிட்ட பேசுறது, ஆறரை வரைக்கும் பொண்ணுகிட்ட பேசுறது. எப்பம்மா என்னம்மா ஏம்மா வீட்டுக்கு வரல? ஏன் காலேஜ் லேட்டாக முடிஞ்சுல நான் என்ன செய்யறது? ஸ்கூலு லேட்டாக முடிஞ்சு நான் என்ன செய்யறது? வேலை லேட்டாக விட்டாங்க நான் என்ன செய்யறது? அப்சலோம் எதுக்கு போனாருன்றது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கிறணுங்கிறதுக்காக தான் இந்த சம்பவத்தை சொல்கிறேன். ஆனால் முதல் காரியம், பெத்த தகப்பங்கிட்ட பெத்த பிள்ளை என்ன செய்யுது? நம்பிக்கை துரோகம் செய்யுது. அல்லேலூயா. இன்னைக்கு எத்தனை வீட்டில் நம்பிக்கை துரோகம் நடக்குது? சரி வாசிங்க தொடர்ந்து. தாவீது ஆனா ரொம்ப நல்ல மனுஷன், நம்பிக்கையோடு ஒரு வார்த்தையை சொல்றாரு. என்ன சொல்றாரு? ம் எட்டாவது வசனம் வாசி மக்களே.
கர்த்தர் என்னை எருசலேமுக்கு திரும்ப வர பண்ணினால்
திரும்ப வர பண்ணினால்
கர்த்தருக்கு ஆராதனை செய்வேன் என்று உமது அடியேனாகிய நான் சீரியா தேசத்தில்
செய்வேன், நான் சீரியா தேசத்தில் இருக்கும்போது.
பொருத்தனை பண்ணினேன் என்றான்.
சரி, தாவீது ரொம்ப அப்படியே நம்பிட்டாரு. நிறைய அப்பா அம்மார்கள் அப்படித்தான், என் பிள்ளை தங்கமுங்க, என் புள்ள படிக்கட்டை விட்டு தாண்டாது. உண்மைதான், படிக்கட்டை விட்டு தாண்டாது, பின்னாடி ஜன்னல் வழியா குதிச்சு போயிரும். உண்மையா பொய்யா? படிக்கட்டை விட்டு தாண்டாது. ஏன்னா முன்வாசல் திறந்தா எங்க வர அப்படின்ட்டுருவான். அது ஜன்னல் வழியா போச்சுன்னா தெரியாது. ஜன்னல் அவ்வளோ பெருசா இப்போ வைக்கிறது இல்லை யாரும், ஆனால் முன்ன காலத்தில் இருக்கும். சரி போகட்டும். பால்கேணின்னு ஒன்று வைக்கிறாங்க பாருங்க, அதுதான் இன்னைக்கு நிறைய பிள்ளைகளுக்கு சாதகமாக போயிருது. காத்து வாங்க போறேன் காத்து வாங்க போறேன்னு கவிதை எழுதிட்டு வந்துடுறான். அல்லேலூயா. சரி வாசிங்க. ஆ அதற்கு ராஜா,
அதற்கு ராஜா, சமாதானத்தோடே போ என்றான்.
ஏன்னா இவருக்கு விவரம் தெரியல, பிள்ளைய நம்புறான், பிள்ளைய நம்புறான். நம்ம நம்புறோம்ல, பிரதர் அவ சொல்றதெல்லாம் கேட்டேன் பிரதர், பிரதர் அவ சொன்னதெல்லாம் அவன் சொன்னதெல்லாம் கேட்டேன் பிரதர், மெட்ராஸுக்கு போனோம்னா அனுப்பி வச்சேன், கோயம்புத்தூருக்கு போனோம்னு சொன்னா அனுப்பி வச்சேன், இப்ப பக்கத்து ஊர்லயே ஒண்ணு கூட்டிட்டு வந்துட்டான் பிரதர். அல்லேலூயா. சரி வாசிங்க, சமாதானத்தோட வாசிமா.
அப்பொழுது அவன் எழுந்து எப்ரோனுக்கு போனான்.
ம் ம் போய் என்ன செய்யறாரு?
அப்ச
ரொம்ப நல்ல காரியமா செய்யறாரு. ஆ
அப்சலோம் இஸ்ரவேல் கோத்திரங்களுக்கெல்லாம் வேவுகாரரை அனுப்பி,
கோத்திரங்களுக்கெல்லாம் வேகுக்காரரை அனுப்பி
நீங்கள் எக்கால தொனியை கேட்கும்போது அப்சலோம் எப்ரோனில் ராஜாவானான் என்று சொல்லுங்கள்.
எக்காலம் தொனிக்கும் போது பாருங்க, தன் தகப்பனுக்கே துரோகம் செய்து கடவுளுக்கு பொருத்தனை செய்ய போறேன்னு சொல்லிட்டு எக்காலத்தை ஊத சொல்லி ஆட்களை ரெடி பண்ணி அவனே தன்னை ராஜாவாக மாற்றிக்கொண்டான். அல்லேலூயா. இதை அனுபவித்தவன் தான் சொல்றான், மனுஷனை நம்பாத கர்த்தரை நம்பு. அல்லேலூயா. மனுஷனை நம்பாத கர்த்தரை நம்பு. இன்னைக்கு எத்தனை பேர் மனுஷனை நம்பி நம்பி ஏமாந்துருக்கிறீங்க? எத்தனை பேர் மனுஷனை நம்பி நம்பி ஏமாந்துருக்கிறீங்க? நிச்சயமா சொல்றேன், ஒரு ஏமாற்றம் கூட இல்லைன்னு ஒரு மனுஷனால சொல்ல முடியாது, இன்க்ளூடிங் மோசஸ் மாரியப்பன் உட்பட. ஆனால் என் ஆண்டவரை நம்புனா இனிமேலாவது நம்ம ஏமாறாம இருக்க முடியும். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரப்படுங்க. அதே ரெண்டு சாமுவேல் பதினாறாவது அதிகாரத்தை எடுத்துக்க மக்களே.
ஒரு காரியம் நமக்கு நடக்கும். அங்க ஒருத்தன் தாவீதை தூத்திக்கிட்டே வருவான். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா தூத்துனதுக்கு அப்புறம் இவங்க ஒரு கூட்டம் சொல்லும், இவனை நான் அடிச்சு விடவா, இவனை நான் கொலை பண்ணி விடவா, இவனை நான் செத்த நாய் இவனு அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமெல்லாம் படுவாங்க. அப்ப தாவீது ஒரு வேதனையின் வார்த்தையை அங்க விடுறான் பாருங்களேன். அதாங்க ரொம்ப கொடுமை, வேதனையின் வார்த்தை. பதினோராவது வசனத்தை கொஞ்சம் வாசி மக்களே. பதினாறாவது அதிகாரம் பதினோராவது வசனம் வாசிங்கம்மா. ரெண்டு சாமுவேல் பதினாறு பதினொன்று.
பின்பு தாவீது
பின்பு தாவீது அபிசாயையும்
அபிசாயையும் தன் ஊழியக்காரர் எல்லாரையும் பார்த்து,
ஊழியக்காரர் எல்லாரையும் பார்த்து, இதோ என் கர்ப்ப பிறப்பான என் குமாரனே என் கொலை பண்ண தேடும் போது இந்த சபிக்கிற பையன் எனக்கு எம்மாத்திரம்.
இதோ என் குமாரனே, என் பிராணனை
அல்லேலூயா. ஐயா வேற யாருமே இல்லை, ஒருத்தன் ராஜாவாய் போனது மட்டும் இல்லை, என்னையவே அவன் கொலை செய்ய தேடுறான். அவனை விட இவன் சபிக்கிற பையன்லாம் எனக்கு எவ்வளவு லேசான காரியம், உடப்பா இதை கர்த்தர் அனுமதிச்சிருப்பாரு, அவருடைய நாமம் மகிமைப்படுவதற்கு கூட இருக்கும்னு சொல்லிட்டு சாதாரணமாக கடந்து போறான். அதை பார்த்த தாவீது தான் சொல்றாரு, மனுஷன் மேல பற்றுதலாக இருக்கிறதை விட கர்த்தர் மேலே நம்பிக்கையாக இருக்கிறது நலமான காரியம். பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தரை நம்புவது நலமான காரியம். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நிறைய பேருக்கு சில விஷயங்கள் தெரியவே தெரியாது. கல்யாணம் பண்ணனவுடனே எல்லாமே என் மனைவி தான். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு கல்யாணம் பண்ணோடனே புருஷன், எல்லாமே என் புருஷன் தான். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நம்பக்கூடாதுன்னு சொல்லலை, ஆனா முதலாவது மனுஷன் பேர்ல பற்றுதலா இருக்கிறத விட கர்த்தர் பேர்ல பற்றுதலா இருக்கிறது நலமான காரியம். அல்லேலூயா. இன்னொருத்தன் இருக்கான், அதே ரெண்டு சாமுவேல்ல பதினேழாவது அதிகாரம், அடுத்த அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து மூன்றாவது வசனத்து வரைக்கும் நமக்கு தேவைப்படுது. ஒருத்தன் இருக்கிறான் அங்க, யாரு வாசி மக்களே? பதினேழாவது அதிகாரம் முதல் வசனம் நல்லா இருக்கும் பாருங்க.
பின்பு அகித்தோப்பேல்
பின்பு அகித்தோப்பேல்னு ஒரு மனுஷன். ஆனா இந்த மனுஷன் யாருன்னா தாவீதுக்கு ஆலோசனை கொடுத்து கொண்டிருந்த ஒரு நல்ல மனுஷன். ஆனா இப்ப காலங்கள் மாறும்போது மகன் கிட்ட போய் சேர்ந்துட்டாரு. நம்புன மனுஷன் கட்சி மாறிட்டாரு. அல்லேலூயா. இன்னைக்கு நம்புனவன் நிறைய பேர் நம்ம ஏரியாக்குள்ளேயே பச்சோந்தியா திரியிறாங்க, தெரியுமா உங்களுக்கு? நம்புனவன் என்கிட்ட வரும்போது வெள்ளை சட்டை போடுவான், அங்க வரும்போது பச்சை சட்டை போட்டுருவாங்க.
அந்த அபிதேக்கு யாரு? தாவீதுக்கு ஆலோசனை சொன்ன ஒரு மனுஷன். இப்ப யார் பக்கம் மாறிட்டான்? ராஜாவான உடனே அப்சலோன் பக்கம் மாறிட்டான். நம்பிக்கை துரோகிகள், நம்பிக்கை துரோகிகள். நான் சொல்றேன், நம்பிக்கையில துரோகம் பண்ணவன் எவனுமே நல்லா இருந்ததா சரித்திரமே கிடையாது. யூதாஸ் கர்த்தருக்கு துரோகம் பண்ணினான். என்ன செஞ்சான்? கையில வச்சிருந்த பணத்தை தூக்கி எறிஞ்சிட்டு, ஐயோ நான் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன்னு சொன்னது மட்டும் இல்ல, அந்த காசை தூக்கி எறிஞ்சிட்டு நாண்டு கொண்டு செத்தான். நம்பிக்கை துரோகி நல்லாவே இருக்க முடியாது. பார்த்துருக்கீங்களா? நிறைய ஊர்ல நீங்க நிறைய காரியத்தை என்னால சொல்ல முடியும், ஆனா இது சபை, ஆக என்னால சொல்லல. ஆ சரி, வாசி மக்களே.
அப்சலோனை நோக்கி, நான் பன்னிராயிரம் பேரை தெரிந்து கொண்டு
அப்சலோனை நோக்கி ஒரு மனுஷனை பிடிக்கிறதுக்கு அவன் கேட்கிறான், நான் பன்னீராயிரம் பேர்களை தெரிந்து கொண்டு எழுந்து
எழுந்து இன்று ராத்திரி தாவீதை பின்தொடர்ந்து போகட்டும்.
இன்று ராத்திரி தாவீதை பின்தொடர்ந்து போகட்டுமா? ம்
அவன் விடாய்த்தவனும்
அவன் விடாய்த்தவனும் கை தளர்ந்து போய் இருக்கிறான்.
கை தளர்ந்தவனுமாய் இருக்கையில்
ஏன்னா நீ தான் அவனுக்கிட்ட ராஜ்யத்தை புடுங்கிட்டியே. ஆமென். நீ தான் அவன்கிட்ட இருந்த படையாட்களெல்லாம் உன் பக்கம் திருப்பிட்டியே. ஆமென். நீ தான் எல்லாத்தையுமே ராஜாவா மாறிட்டியே. ஆகையினால அவன் கை எப்படி கிடக்கு? தளர்ந்து போய் கிடக்கு. நான் சொல்றேங்க, அவன் மனுஷனை நம்பியிருந்தான்னா அவன் கை தளர்ந்து போய் இருந்திருக்கும். அவன் சொன்னான் பாருங்க, கர்த்தரை நம்பு, மனுஷனை நம்பாத, மனுஷன் மேல் பற்றுதலா இருக்காதன்னு சொன்னான் பாருங்க. ஆகையினால் அவன் மேல எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் எந்த மனுஷனும் கை போட முடியல. சரி இருக்கட்டும், இன்னும் கொஞ்சம் பேசுறார் பாருங்க, வாசிமா. ம் தளர்ந்தவனுமாய் இருக்கிறான்.
நான் நான் அவனிடத்தில் போய்
நான் அவனிடத்தில் போய்
அவனை திடுக்கிட பண்ணுவேன்.
அவனை பயமுறுத்துறையா. இப்ப நம்ம ஊர்ல வர்றான் பாருங்க, அப்பப்ப கிக்கி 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 அப்படின்னு பயமுறுத்த பண்ணுவேன். ம்
அப்பொழுது அவனோடு இருக்கும் ஜனங்கள் எல்லாரும்
அவனோடு இருக்கிற ஜனங்கள் எல்லாம் அவனை விட்டு ஓடி போவார்கள். ம்
நான் ராஜா ஒருவனை மாத்திரம் வெட்டி ஜனங்களை எல்லாம் உம்முடைய வசமாய் திரும்ப பண்ணுவேன்.
வெட்டி ஜனங்களை எல்லாம் ஆமென். பாத்தீங்களா? நம்பிக்கை துரோகம். இதை அனுபவிச்ச தாவீது தான் சொன்னா, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் மனுஷன் பேரில் பற்றுதலாய் இருக்கிறதை பார்க்கிலும் கர்த்தரை நம்புவது நலம் என்று சொன்னான். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அங்க யாரு? பெத்த பிள்ளை. இங்க யாரு? அவங்க கூடவே இருந்த ஸ்தானாதிபதி, ஆலோசனைக்காரன். இவன் சொல்றான், நான் அவன் கை தளர்ந்து கிடக்கு, பன்னெண்டாயிரம் பேரை கூட்டிட்டு போய் அவனை ஒரே போடா போட்டு உன் பக்கம் கூட்டிட்டு வந்துடுறேன். அல்லேலூயா.
இன்னைக்கு சொல்றேன், எந்த சூழ்நிலையிலும் எந்த மனுஷனையும் அவ்வளவு சீக்கிரத்துல நம்பிரவே நம்பாதீங்க, நம்பிரவே நம்பாதீங்க. நேற்று கூட ஒரு காரியம் கேள்விப்பட்டேன், அது பப்ளிக்ல சொல்லக்கூடாது, ஆனா சிம்பாலிக்கா லேசா ஓரலா சொல்றேன். ஒரு மருத்துவமனையில அவர் ஆரம்பித்த நாளிலிருந்து ஒரு சகோதரனை வைத்திருந்தார். எனக்கு நல்லா தெரிஞ்ச டாக்டர், க்ளோஸ் அப் டாக்டர். ஆனா அந்த சகோதரன் அவரை மோசம் போக்கி நேற்றைக்கு நான் போய் கேட்கும்போது அந்த சகோதரன் அங்கே இல்லை. அல்லேலூயா. சொந்தக்காரையா, சொந்தக்காரன், இத்தனைக்கும் வீடு காரு எல்லாம் கொடுத்தாரு. ஆனா நம்பிக்கை மோசம், நம்பிக்கை மோசம். அதனாலதான் சொல்றேன், மனுஷன் மேல நம்பிக்கை வைக்கிறதை பார்க்கிலும் கர்த்தர் மேலே நம்பிக்கை வைக்கிறது நலம். பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேலே பற்றுதலாய் இருக்கிறது நலம். கரங்களை தட்டி சொல்லுங்க, இனி நான் மனுஷனை நம்பி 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 இழந்தது, ஏமாந்தது, பாதிக்கப்பட்டது, பயந்து போனது எல்லாம் போதும். இனி நான் கர்த்தரை நம்புவேன், என்னை அவர் நடத்துவார். இந்த யோசேப்பை குறித்து ஒரு காரியம் தெரியும் உங்களுக்கெல்லாம். யோசேப்பு எங்க வர்றாரு? ஆதியாகமங்க புஸ்தகத்துல முப்பத்தி ஏழாவது அதிகாரத்துல வர்றாரு. வந்தவர் என்ன செய்யறாரு? தீர்க்க தரிசனம் எல்லாம் கர்த்தர் கொடுத்த வார்த்தையை சொல்றார். கேட்ட உடனே இவங்களுக்கு ரொம்ப கோபம் வருது. அதெல்லாம் மேட்டர் கிடையாது. இப்போ இவனுக்கு யாரு துரோகம் செய்யறா, இவனை யாரு ஏமாத்துறா, இவனை யாரு கஷ்டப்படுத்துறா, அதுதான் இப்ப மேட்ரு. ஏன்னா நம்ம வீட்டில் உள்ளவங்க தான் ஏன் நமக்கு முதல்ல பெரிய சத்துரு தெரியுமா உங்களுக்கு? வீடுன்னொடனே முதல்ல மனைவியை மட்டுமே சொல்லிடாதீங்க, உங்க பிள்ளைகளை மட்டுமே சொல்லாதீங்க. உங்க வீட்டுக்குள்ள யாரெல்லாம் எல்லாமே எனக்கு அவர் அப்படின்னு சொல்லி எல்லாம் எனக்கு என் ஃப்ரெண்டு, என் பாலிய சிநேகிதன் அப்படின்னு சொல்றீங்க பாருங்க, அவன் தான் உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல சுருக்கை வைக்கிறான், கண்ணியை வைக்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப ஃப்ரெண்ட்ஷிப் இல்லாம எப்படியா வாழ்றது அப்படின்னு கேட்கலாம். முதல் நண்பனா இயேசுவை சேர்த்துக்க, ரெண்டாவது அவர் கொடுக்கிற நண்பனை சேர்த்துக்க, நீங்க கீழே விழுந்து போக மாட்டீங்க. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த யோசேப்ப தகப்பன் என்ன செய்யறாரு? எப்பா உங்க சகோதரர்கள்லாம் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறான், ஏதோ நீ கொஞ்சம் செல்ல மகனா இருக்கனால வீட்டில் வச்சிருந்தேன் உன்னைய, இப்ப அவனுங்க எப்படி இருக்கானுங்கன்னு தெரியல, போய் தேடி பார்த்துட்டு வா, சுகம் விசாரிச்சுட்டு வந்து தகவல் சொல்லு. ஏன்னா யோசேப்பு கொஞ்சம் உள்ளதை உள்ளபடி சொல்ற ஆளு. அல்லேலூயா. உள்ளதை உள்ளபடி சொல்ற ஆளு. இவர் போறாரு. அங்க என்ன நடக்குது? முப்பத்தி ஏழாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலிருந்து வாசிக்க கேட்போம். முப்பத்தி ஏழு பதினேழாவது வசனத்திலிருந்து வாசிக்க கேட்போம்.
அந்த மனிதன் அவர்கள் இவ்விடத்திலிருந்து போய்விட்டார்கள், தோத்தானுக்கு போவோம் என்று.
அந்த மனிதன் அவர்கள் போய்விட்டார்கள் என்று பேசிக் கொண்டார்கள்.
அப்பொழுது யோசேப்பு தன் சகோதரரை பின்தொடர்ந்து போய் அவர்களை தோத்தானிலே கண்டுபிடித்தான்.
அப்பொழுது யோசேப்பு பின்தொடர்ந்து போய் கண்டுபிடித்தான். கண்டுபிடிச்சோனே, பாப்பா இவ்வளவு நாள் வராத தம்பி, அப்பா சொன்னாராப்பா, அப்பா எப்படிப்பா இருக்காரு, அம்மா நல்லா இருக்காப்பா, வீட்டுல சித்தி மாரெல்லாம் நல்லா இருக்காங்களா அப்படியா கேட்டாங்க.
என்ன சொன்னா வாசி மக்களே?
அவர்கள் அவனை தூரத்தில் வர கண்டு,
அவர்கள் அவனை தூரத்தில் வர கண்டு,
அவன் தங்களுக்கு சமீபமாய் வரும் முன்னே,
சமீபமாய் கிட்டத்துல வரும் முன்னே
அவனை கொலை செய்யும்படி சதியோசனை பண்ணி,
என்ன செய்ய என்ன செய்ய கொலை செய்ய.
கொலை செய்யும்படி
அல்லேலூயா. யாருங்க யார் கொலை செய்யறது? கூட பிறந்த அண்ணன் மாருங்க. இன்னைக்கு நம்ம ஊர்ல அப்படிதான் இருக்கு. ஒரு சின்ன கசப்பு, சின்ன காரியம் வந்துட்டா அவன் கொலையாளியா போயிடுறாங்க இன்னைக்கு. அதனாலதான் தாவீது சொல்றாரு, மனுஷன் பேர்ல பற்றுதலா இருக்காத, கர்த்தர் பேர்ல நம்பிக்கைய வையே. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் விசுவாசிக்கிறேன், இந்த யோசேப்பு கர்த்தரை நம்பினா, ஆகையினால மனுஷர்கள் அவனுக்கு ஒன்றும் என்ன செய்ய முடியல, செய்ய முடியல. சரி, வசனம் இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது. வாசி மக்களை, இன்னும் ரெண்டு வசனம், ஒரு வசனம் மட்டும் வாசி வாசிங்க.
ஒருவரை ஒருவர் நோக்கி,
ஒருவரை ஒருவர் நோக்கி,
இதோ சொப்பனக்காரன் வருகிறான், நான் அவனை கொன்று
சொப்பனக்காரன் வருகிறான், நாம் அவனை கொன்று
இந்த குழிகள் ஒன்றிலே அவனை போட்டு ஒரு துஷ்ட மிருகம் அவனை
போட்டு அவனை அடித்தது பீறிட்டது என்று சொல்லிவிடலாம். யாருங்க இந்த வேலையை செஞ்சது? யாருங்க இந்த வேலையை செஞ்சது? கூட பிறந்தவங்க. அதனால தான் இன்னைக்கு நான் காலையில சொல்றேன், மனுஷன் பேர்ல பற்றுதலா இருக்காத. என்ன சில விஷயங்கள்லாம் சில ஆட்கள்லாம் பார்க்குறேன், எல்லாத்தையுமே ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்து ஏமாந்துருவாங்க. இல்லை எல்லாத்தையுமே கூட வேலை பார்க்குறவங்ககிட்ட கொடுத்து ஏமாந்துருவாங்க. எல்லாத்தையுமே பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட கொடுத்து ஏமாந்துருவாங்க. பார்த்துருக்கீங்களா இல்லையா? பார்த்துருக்கீங்களா இல்லையா சொல்லுங்க. எல்லாத்தையுமே கடைசியில் சொல்லுவாங்க, என்னையா வரும்போது இவ்வளவு சொத்தோட வந்த, இவ்வளவு கார் வசதியோட வந்த, இவ்வளவு பெரிய ஆளா இருந்த, எல்லாம் இருந்துச்சு பிரதர், நல்லா பேசினாங்க, நல்லா பழகுனாங்க, அவங்க வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனைன்னு கொடுத்தேன், இப்ப தர்றேன் இப்ப தர்றேன்னாங்க, இப்ப நான் எப்ப வாங்கினேங்கிறாங்க. அல்லேலூயா. எந்த மனுஷனும் மோசம் போக்குவான். எந்த மனுஷனையும் நம்ம என்ன செய்யக்கூடாது? நம்பக்கூடாது, நம்பக்கூடாது. இப்ப பார்த்தல சாமுவேல் புஸ்தகத்துல பதினேழாவது அதிகாரத்துல ஆலோசனை கொடுத்த மனுஷன், கரெக்டா கரெக்டா நடக்கிறதெல்லாம் சொன்ன ஒரு மனுஷன். ஆனா அந்த மனுஷன் தான் திரும்ப மகனுக்கும் ஜால்ரா அடிக்க, ஜால்ரா போட, காக்கா பிடிக்க, கருப்பு காக்காவா அண்டங்காக்காவா மாறிட்டான். அல்லேலூயா. இங்க யார் தீங்கு செய்யறா யோசேப்புக்கு? கூட பிறந்த சகோதரன் கொலை பண்ணி கொன்னுட்டு ஒரு மிருகம் அவனை அடிச்சிருச்சுன்னு போய் சொல்லிடுவோம். அல்லேலூயா. எந்த மனுஷனை நம்புறது?
எந்த மனுஷனை நம்புறது? எந்த மனுஷனையும் என்ன செய்யக்கூடாது? நம்பக்கூடாது. எந்த மனுஷனையும் நம்பக்கூடாது. கர்த்தரை நம்புங்க. அவர் சொல்லி இருக்கிற வாக்கு என்ன? உலகத்தின் முடிவு பரியன்னும் சகல நாட்களிலும் உங்களோடு கூட இருப்பேன்னு சொன்னார். அது சொன்ன வார்த்தை நம்முடைய முற்பிதாக்களின் தாவீதுக்கு நிறைவேறினது, யாக்கோபுக்கு நிறைவேறினது, ஈசாக்குக்கு நிறைவேறினது, யோசேப்புக்கு நிறைவேறினது. ஏன் இன்று வரை உங்களை போன்றவர்கள் நீங்கள் கொடுத்தாலும் ஜெபித்தாலும் முதலாவது நான் கர்த்தரை நம்பி ஜெபிக்கிறேன், இந்த ஊழியம் நடக்கிறது. ஆண்டவரை நீங்கள் நம்பும்போது, உங்கள் பிள்ளைகள் நம்பும்போது, உங்கள் குடும்பம் நம்பும்போது, மனுஷனை நம்பும்போது என்னுடைய சோர்வுகள், என்னுடைய அசதிகள், என்னுடைய நஷ்டங்கள் இருக்கும். கர்த்தரை நம்புவேன், அவர் எனக்கு பெரிய காரியங்களை செய்வார், அவர் என்னை நடத்துவார் என்று விசுவாசிக்கும் போது இந்த தேவன் என்றென்றைக்கும் சதா காலங்களிலும் நம்முடைய தேவனாக இருக்கிறபடினால் நம்மை நடத்தி, நம்மை ஆசீர்வதித்து, நம்மை பாதுகாப்பார். அப்படியே அந்த நல்ல தேவனை நோக்கி இப்பொழுதும் கூட நாம் ஜெபம் செய்வோமா? எல்லாம் சொல்லுவோமா? இந்த உலகத்துல நான் யாரை நம்புறது, யாரை வெறுக்கிறதுன்னு ஒருவேளை எனக்கு தெரியாம இருக்கும். ஆனா நான் கர்த்தருக்கு நம்பும்போது கர்த்தர் எனக்கு நான் யார் கூட சிநேகம் வைக்கணும், நான் யாரை வீட்டில் சேர்க்கணும், நான் யாரை தொழில சேர்க்கணும், நான் யாரை ஊழியத்தில் சேர்க்கணும், எல்லாவற்றையும் எனக்கு கற்றுக் கொடுப்பீங்க. மனுஷனை நம்பி, ஃப்ரெண்ட்ஸை நம்பி, என் தோழியை நம்பி, என் வீட்டுக்கார நம்பி, என் ஹையர் ஆபீசரை நம்பி, என் பக்கத்து வீட்டில் இருக்கிற ஜனங்களை நம்பி நான் ஏமாந்ததெல்லாம் போதும். இனிமே நான் கர்த்தர் பேர்ல நம்பிக்கையா இருப்பேன். அந்த தாவீதின் ராஜ்யம் திரும்ப கொடுக்கப்பட்டதென்றால், அந்த யோசேப்பின் சகோதரர்கள் திரும்ப வந்து வணங்கினார்கள் என்றால், அந்த நாகமானை தள்ளிவிட்ட ஆண்டவரே ஸ்தோத்திரம் எலிசாவுக்குள்ளே இன்னும் அதே வல்லமை குறையாமல் இருந்ததென்றால் என்னையும் நடத்த வல்லமையுள்ளவராய் இருக்கிறார் சொல்லுங்க. உங்க நம்பிக்கையை வீண் போக்காத தேவன், நீங்க நம்பி வரும்போது அவருடைய முகத்தை மறைக்காத தேவன் இன்றைக்கும் நடத்த வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். எத்தனையோ நேரம் ஊழியத்தில் நான் இழந்திருக்கிற காரியங்கள் உண்டு, இழந்திருக்கிற பணங்கள் உண்டு, இழந்திருக்கிற சர்டிபிகேட்டுகள் உண்டு, இழந்திருக்கிற பேப்பர்ஸ் உண்டு. ஆனால் எல்லாவற்றையும் சரிப்படுத்தி மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரிலே பிரியம் வைப்பது, கர்த்தர் பேரிலே நம்பிக்கை வைப்பது, கர்த்தரை நம்பி ஓடுவது நலம் என்று ஓடும்போது இப்ப அருமையான போதக தம்பிகளை கொடுத்து, இசை வாசிக்கிற பிள்ளைகளை கொடுத்து, பாடக்கூடிய பிள்ளைகளை கொடுத்து, வீடியோ கவரேஜ் செய்யக்கூடிய பிள்ளைகளை கொடுத்து, பணியாளர்களை கொடுத்து இம்மட்டும் எங்கள் ஊழியங்களை நடத்துகிற ஆண்டவர் இப்போ சொல்லுங்க, இனி நான் மனுஷனை நம்ப மாட்டேன், இனி நான் மனுஷனை நம்ப மாட்டேன். மனுஷனை நம்புவதற்கு முன்பதாக என் தேவனிடத்தில் வைப்பேன், என் தேவனிடத்தில் செபிப்பேன். அவர் யாரு, இவன் எப்படிப்பட்டவ, இவன் எப்படிப்பட்டவன் சொல்லி எனக்கு காமிப்பாரு. அந்த ஃப்ரெண்ட்ஸை வைப்பேன், அந்த ஃப்ரெண்ட்ஸ் என் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும், என் தொழில் ஆசீர்வதிக்கப்படும், என் ஊழியம் ஆசீர்வதிக்கப்படும் சொல்லுங்க. உலகத்தை பார்த்தீங்கன்னா, உலகத்தில் இருக்கிற மனுஷன் மேல முதல்ல நம்பிக்கை வச்சீங்கன்னா நீங்க யாரை வெறுக்கிறது, யாரை வெறுக்கிறது, யாரை விடுறது, யாரை நம்புறதுன்னு ஒருவேளை குழம்பி போவீங்க. ஆனால் என் ஆண்டவரை முதலாவது நம்பி வந்தீங்கன்னா அந்த பரிசுத்த ஆவியானவரை நம்பி வந்தீங்கன்னா ரோமர் ஐந்து ஐந்து சொல்கிறது, அந்த பரிசுத்த ஆவி உங்களுக்குள்ளே வழி நடத்தும் போது, ஊற்றப்பட்டிருக்கும் போது அந்த பரிசுத்த ஆவி உங்களை வெட்கப்படுத்தாது. ஏன்னா இந்த பரிசுத்த ஆவியானவரை நான் நோக்கி பார்க்கும் போது, நான் நம்பும் போது அழகா இந்த ஊழியத்தையும் என்னோடு இருக்கிற என் பிள்ளைகளையும் என்னையும் போஷிக்கிற ஆண்டவர் உங்களுக்கு சொல்றாரு, இப்போ என்ன தேடி வருகிற, இப்ப என்ன தேடி வருகிற, என்ன நம்புகிற எல்லா பேரையும் பாக்கியவானா பாக்கியவதியா மாற்ற போறேன்னு சொல்றாரு. விசுவாசிக்கிறவங்க, நான் கர்த்தரை நம்புகிற ஜனம், நான் கர்த்தரை தேடுகிற ஜனம், நான் கர்த்தரை பின்பற்றுகிற ஜனம், நான் கர்த்தரை பற்றி பிடிக்கிற ஜனம். அவர் என்னை ஆசீர்வதிப்பார், அவர் என்னை ஏற்றுக்கொண்டிருக்கிறார், அவர் என் இழப்புகள் எல்லாம் இப்பொழுதே சரிப்படுத்த போகிறார். நான் போய் யாரிடத்துல பேச மாட்டேன், நான் போய் யாருக்கிட்டையும் முறையிட மாட்டேன், நான் போய் யாருக்கிட்டையும் கண்ணீர் வடிக்க மாட்டேன். என் சூழ்நிலைகளை அறிந்திருக்கிற தேவன் சபையிலே உலாவுகிற போது சொன்னார், எந்த மனுஷனும் மோசம் போக்குவான். என்ன பெத்த பிள்ளை தாவீதுக்கு விரோதமாய் எழும்பிச்சு, கூட பிறந்த சகோதரன் எழும்பினான். அதே போல என் வாழ்க்கையில சந்தித்தேன். ஆனா தாவீதும் யோசேப்பும் சரிப்படுத்தி கொண்டார் என்றால் இந்த சத்தம் எனக்கானது, இப்பொழுதே என் தேவன் சரிப்படுத்துவார் என்று உங்க வாயை திறந்து தேவனுக்கு முன்பதாக, அப்பா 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 நீங்க சரிப்படுத்துங்க, நீங்க நல்ல நண்பர்களை காமிங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வேணும் ஐயா, நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வேணும். கேளுங்க, கர்த்தர் உங்களுக்கு இப்போமே இப்போமே இயேசு முதல் நண்பனா, இயேசு முதல் நண்பனாய் கடந்து வருகிறார். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் நல்ல குட் ஃப்ரெண்ட்ஷிப் கொடுக்க போறார். கரங்களை நல்லா தட்டி சொல்லுங்க, ஆமென், ஆமென். அப்படி அவர் கொடுக்கும்போது, அப்படி அவர் கொடுக்கும்போது நீங்க முதல்ல பாடினது மாதிரி வாலாக்காமல் தலையாவீங்க, கீழாக்காமல் மேலாவீங்க. உங்க வியாபாரங்கள் தொழில்கள் எல்லாம் பழையபடிக்கு ஆசீர்வாதமா இருக்கும். உங்க ஊழியங்களில பழையபடிக்கு ஆத்துமாக்கள் நிரம்பும். உங்க குடும்ப உறவுகள் பிரிந்திருக்கிற பிள்ளைகள் எல்லாம் பழையபடிக்கு ஒற்றுமையா ஒருமனப்பாட்டின் ஆவியோடு என் தேவனை துதிக்கிற நாள் வரும். நான் விசுவாசிக்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன். நான் எல்லா ஆராதனைகளையும் சொல்கிறது மாதிரி ஆரம்பத்துல முடிவு வரலைனாலும் இப்போ இந்த நாட்களில விசுவாசிக்கும் போது நல்ல முடிவு தேவனை நம்பும் போது உங்க வாழ்க்கையில வரப்போகுது. அதை தரப்போற தேவனுக்கு நன்றி செலுத்தி துதிப்போமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆண்டவரே, நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி, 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 நன்றி.
நன்றி, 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 நன்றி.
கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இப்பொழுதும் கூட மனுஷனை நம்பி எத்தனை இழப்புகளை உம்முடைய சமூகத்தில் கண்ணீரோடு வைக்கிறார்களோ நான் அறியேன். ஆனால் இந்த கடைசி காலத்துல சாத்தான் எவனை விழுங்கலாம் என்று சுத்தி கொண்டிருக்கிற சாத்தான் நம்பிக்கையின் பேரில் அநேக குடும்பங்களை சீரழித்துக் கொண்டிருக்கிறான். வாலிப பிள்ளைகளை காதல் என்கிற பெயரில் சீரழித்துக் கொண்டிருக்கிறான். ஆன்லைன் சூதாட்டங்களிலே சீரழித்துக் கொண்டிருக்கிறான். அவர்கள் எல்லாம் மனிதன் கொண்டு வருகிற எல்லா மாய்மாலங்களிலும் சிற்றின்பங்களிலும் உலக கவர்ச்சிகளிலிருந்து விடுதலையாகி உம்மை நம்புவேன் என்று தீர்மானம் எடுக்கும்போது, உம்மை நம்ப போகிறேன் என்று சொல்லும் போது, உம்மை நம்பின பிள்ளைகள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகிறதில்லை என்பதற்கு இந்த ஊழியம் சாட்சி. அநேக சாட்சிகள் எழும்ப நீர் கிருபை செய்யும். அப்படியே என்னோடு இணைந்து கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் இம்மட்டும் ஆசீர்வதித்தீர், தொடர்ந்து ஆசீர்வதியும். இம்மட்டும் நடத்தினீர், தொடர்ந்து ஆசீர்வதியும். ஆண்டவரே, இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்கின்ற கொடுக்கின்ற நம்பிக்கையோடு கர்த்தர் பேரிலே நம்பிக்கையோடு கொடுக்கிற பிள்ளைகள் என் நிமித்தம் ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தாலும் அதன் பலனை அடையாமல் போவதில்லை என்று சொன்ன தேவன் அவர்கள் குடும்பங்களிலும் கூட அமுக்கி குலுக்கி சரிந்து விழுகிற ஆசீர்வாதங்களை பெற்று உம்முடைய பிள்ளைகளாய் வாழ, உமக்கு சாட்சியாய் வாழ நீர் கிருபை செய்யும். எம்மட்டும் உம்முடைய வார்த்தையை நான் போட்டிருக்கிறேன். ஆண்டவரை, விளையச் செய்கிற கர்த்தர், அறுவடை கொடுக்கிற கர்த்தர், ஆசீர்வதிக்கிற கர்த்தர், சகல துதிக்கும் கனத்திற்கும் பாத்திரராய் இருக்கிறபடினால் நீரே அதை விளையச் செய்ய வேண்டும் என்று இரட்சகர் பெருமான் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
தேவ தரிசனத்தோடு செயல்படும் இவ்வூழியத்தினை உங்களது உதாரத்துவமான காணிக்கைகளால் தாங்க விரும்பினால் M Ranjith Kumar, K Pudur branch, State Bank of India, account number double three eight six four two four six four eight two, I F S C code S B I N double zero one double five six nine. உங்களது இருபத்தி நான்கு மணி நேர ஜெப தொடர்புக்கு பாஸ்டர் கே மோசஸ் மாரியப்பன், இரண்டின் கீழ் இருபத்தி ஆறு எஸ்பி நத்தம் அஞ்சல், திருமங்கலம் தாலுகா, மதுரை மாவட்டம் ஆறு இரண்டு ஐந்து ஏழு பூஜ்ஜியம் ஆறு. Phone number nine three six zero three eight three nine four zero. Our email address Moses S P N dot K at Gmail dot com. ஜெபியுங்கள், தாங்குங்கள். தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.